இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சக்தி ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே வந்தவன் எங்கே போனான்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம வரது தெரிஞ்சுதான் இங்கேருந்து எஸ்கேப் ஆகிடுவா, இதுக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அவள் இங்கேருந்து ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டா, அவளை வந்துட்டு உடனே ஓடி போய் பிடிங்க, இந்த சபா மேனேஜர் சொல்கிறத பார்த்தா உண்மையாக தான் இருக்கும் போல, அவள் வந்துட்டு வெளியில தான் போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, சே இவ்வளோ தூரம் இவனை மிரட்டி நம்ம நம்பர் கொடுத்தும் அவளை வந்துட்டு பிடிக்க முடியாமல் போயிடுச்சே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சக்தி, அட பாவிங்களா, இதெல்லாம் உங்களோட வேலை தானா, அதனால தான் அந்த சபா மேனேஜர் உன்னோட நம்பரை என்கிட்ட கொடுத்தானா, நல்ல வேலைக்கு அந்த முருகர் தான் என்னை காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு காப்பாத்துக்கு தான் போகிறாங்க. அங்கே வந்துட்டு காப்பகத்தில் குழந்தைங்க எல்லாம் தீபாவை சுற்றி நின்றுட்டு இருக்காங்க. என்னாச்சு சக்தி, கார்த்திக் சார் வந்துட்டு தீபாவை கூப்பிட வரேன்னு சொல்லிட்டாங்களா, இவங்க வந்துட்டு அவங்க ஃபேமிலியோட போய் சேர்ந்துருவாங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, அங்கே ஒரு பெரிய பிரச்சனையே நடந்துருச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அடக்கடவுளே, இப்படி இல்லாமா, அது மட்டும் இல்லாமல் இப்பயே இவ்வளோ பிரச்சனை பண்ணுறவங்க நாளைக்கு வந்துட்டு கச்சேரி நடக்கிறப்போ எப்படி உங்களை உள்ளே விடுவாங்க, அப்பயுமே அவங்களோட பிளான் ஏதாவது இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் சிஸ்டர், அதான் எனக்கு என்ன பண்ணுறேனே தெரியவே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னதும், ஆமாம் அந்த குடும்பத்திலே இருந்துட்டு ஏன் அந்த லேடி வந்துட்டு தீபாக்கு எதிராக எப்படி பிளான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது சிஸ்டர், அதான் முழுசாக என்ன நமக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னதும், சக்தி அவங்க வந்துட்டு உன் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க, நீ எப்படியாவது தீபாவா கச்சேரி நடத்த கொண்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு அது மாதிரி நீ வந்துட்டு தீபாவை கொண்டு போய் சேர்த்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு இது கிடைச்ச வாய்ப்பு சிஸ்டர், கடவுள் வந்துட்டு யாருக்காவது ஒரு ஆளுக்கு தான் இந்த மாதிரி குரல் வளம்லாம் கொடுப்பாரு, அதில் தீபா மேடமும் ஒருத்தங்க, இவங்கள மாதிரி பாடுறதுக்கு ஒருத்தங்க பிறந்துதான் வரணும், அப்பேற்பட்ட வந்துட்டு திறமைசாலியை காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் தான் கடவுளுக்கு நன்றி சொல்லணும், உன்னோட கஷ்டம்லாம் நாளையோட முடிய போகுது சக்தி, நீ வந்துட்டு நல்லா இருப்பம்மா, கடவுள் உன் கூட இருப்பாரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு சிஸ்டர் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு கார்த்தியும் துங்காவும் மாற்றி மாற்றி காரில் ஆப்போசிட்டில் வர்ற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த திக்கம் வந்துட்டு துங்கா திட்டிக்கிட்டே வர்றான் சக்தியை வந்துட்டு, இவ்வளோ தூரம் வந்து மிஸ் பண்ணிட்டோமே, நம்மக்கிட்ட அவள் ரொம்ப தான் ஆட்டம் கொடுத்துக்கிட்டு இருக்கா, அவளை விட்டுறக்கூடாது, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்குன்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே வர நேர் நேராக வந்துட்டு மோதிக்கிறாங்க. வண்டியிலேருந்து வந்துட்டு ஒருத்தங்க ஒருத்தங்க பார்க்குறாங்க. வேமா இறங்கி கீழே வராங்க. டேய் யாரா நீ, எதுக்குடா தேவையில்லாம என் லைனில் குறுக்க வந்துக்கிட்டே இருக்க, நான் உன் விஷயத்தில் ஏதாவது தலையிறேன்னா ஒழுங்கா கீதாவை என்கிட்ட கொடுத்துட்டேன்னா நான் பாட்டுக்கு உன் பொண்டாட்டி எதுவுமே பண்ண மாட்டேன், விட்டு போயிடுவேன், அவளுக்கு பிரச்சனையே கொடுக்க மாட்டேன், எதுக்குடா நீ தேவையில்லாம என்ன நோண்டிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் கீதா உன்கிட்ட கொடுத்து கிழிப்பாங்க, அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது, நீ சொன்னா நான் செஞ்சிடணுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாதுப்பா, உன் பொண்டாட்டியை நான் விடவே மாட்டேன், தேடி கண்டுபிடிச்சு கொள்றேனே இல்லை இல்லையான்னு பாரு, அது மட்டும் இல்லாமல் உன் பொண்டாட்டி எப்படி கச்சேரி நடத்துறா நானும் பார்க்குறேன், அந்த இடத்துல வச்சு நான் அவளை தூக்குறேன், அது மட்டும் இல்லாமல் உன்னையும் உன் பொண்டாட்டியை ஊர்க்காரங்க அத்தனை பேர் முன்னாடி அசிங்கப்படுத்தி கிழிச்சு எடுக்கிற பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, உன்னால் முடிஞ்சதா பார்த்துக்கோ, கீதாவையும் ஒன்றும் பண்ண முடியாது தீபாவையும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு கார்த்தி டைலாக் பேசுகிறாரு. அதாவது பொண்ணு என்னதான் மண்ணு என்னதான் அப்படியாம்மா. அது உடனே வந்துட்டு துங்கா பாடுறா, நான் என்ன பண்ணுறேன் பாருடா, தேவையில்லாம என்னை சீண்டிட்டேல அப்படின்ற மாதிரி மைண்ட் வைஸ்லேயே நினச்சிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட அடுத்து எல்லாருமே வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னம்மா எல்லா போஸ்டரும் ஒட்டியாச்சா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாப்பா ரொம்ப டயர்டாக இருக்குது, புது வேலையில் அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதனமா சொன்னேன், நீங்கள் எதுக்குமா இந்த வேலையெல்லாம் கஷ்டப்பட்டு செய்கிறீங்க, உங்களுக்கே இப்போ தான் உடம்பு சரியாயிட்டு வருது அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, தீபாக்காகத்தானே இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த திக்க தீபாவோட அப்பா சொல்கிறாங்க, இதை ஒட்டினதுக்கு அப்புறம் தான் எனக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது, நான் நாதஸ்வர வாஸ்து முடிச்சதுக்கு அப்புறம் எவ்வளோ சந்தோஷப்படுவேனோ அந்த சந்தோஷம் எனக்கு இப்போ கிடைச்சிருக்கு, எல்லாமே வந்துட்டு நல்ல பப்ளிக்கான ஏரியாவில் தான் ஒட்டியிருக்கோம், அதனால கண்டிப்பாக தீபா பற்றி தகவல் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் நீங்களே ஏன் சார் இப்படிலாம் கஷ்டப்படுறீங்க, சரி நான் போய் ரெஸ்ட் எடுக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறேன். இந்த திக்கா ஐஸ்வர்யா மனசில் நினைக்காங்க, ஆமாம் ஆமாம் அவள் கிடைச்சா தானே, அவள் கிடைக்காத மாதிரிலாம் நான் பிளான் போட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வந்துட்டு ரூமுக்கு போன கார்த்திக்கிட்ட கீதா பேசுறதுக்காக வர்றாங்க. சார் ஒரு நிமிஷம், நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரிதான், ஆனால் திடீர்னு அந்த கச்சேரிக்கு தீபா பாட வரலாட்டி என்ன சார் பண்ணுறது, எனக்கு என்னமோ அவங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்பிக்கையே இல்லை சார், ஆண்டி வேற வரலன்னா உசுர வருவேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, எனக்கு ஒரு மாதிரி தலையே சுத்துது சார், என்னதான் நடக்க போகுதோ தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, அம்மாவோட நம்பிக்கை ஜெயிக்கும், கண்டிப்பாக வருவாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படி வரலாட்டி என்ன சார் பண்ணுறது, ரசிகர்கள்லாம் வந்துட்டு சண்டை போடுவாங்கல்ல, அந்த ரகலை எப்படி தடுக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்க, அதுக்கே என்கிட்ட ஒரு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் தான் நீங்கள் தான் தீபாவை வந்துட்டு ஆக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ எனக்கு சங்கீதம் சுட்டு போட்டாலும் வராது அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்களை பாடெல்லாம் சொல்லலை, தீபா வந்துட்டு பாடின சாங் என்கிட்ட ரொம்ப இருக்குது, நான் வந்துட்டு பின்னாடி இருந்து சாங் போட்டு வரேன், நீங்கள் அதை வந்துட்டு மிமிக்ரி பண்ணுற மாதிரி வந்துட்டு வாய் அசைச்சா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கு மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்றாங்க. சரி சரி என்னமோ சொல்கிறீங்க, ஆமாம் நீங்கள் அந்த சபா மேனேஜர் கிட்ட நம்பர் கொடுத்துருப்பீங்களா, இந்நேரம் யாராவது பார்த்துட்டு கால் பண்ணியிருப்பாங்களா சார், விசாரிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்தி வந்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க. சார் இங்கே பெரிய ரகலே நடந்துருச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்துட்டு நடந்ததெல்லாம் சொல்ல, சரி கச்சேரிக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் வந்துட்டு அடுத்து யாராவது கால் பண்ணால் என்ன சொல்லுங்கள், ஆமாம் அவங்க நம்பர் எதுவும் கொடுத்துட்டு போனாங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்பர்லாம் கொடுக்கல சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு அந்த துங்கா அந்த அளவுக்கு போயிட்டானா, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இதுக்கெல்லாம் காரணம் ஐஸ்வர்யா அண்ணி தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்க எதுக்கு தேவையில்லாமல் அவன் கூட சேர்ந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னது, அந்த மலையில ஏதோ நடந்திருக்கு, அதெல்லாம் கண்டுபிடிக்கணும்னா தீபாவே வந்து சொன்னாதான் சார் உண்டு அப்படின்ற மாதிரி கீதா சொல்ல, என்ன சொன்னீங்க அப்படின்னதும் தீபா வந்து சொன்னாதான் உண்டு அப்படின்னதும் தீபா வந்து சொல்லிட்டா போச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க எப்படி சார் வருவாங்க அப்படின்னதும் அதான் நீங்க இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு பெரிய பிளான் சொல்ல, சார் சூப்பர் சார், இதை எக்ஸிக்யூட் பண்ணால் கண்டிப்பாக ஐஸ்வர்யா வாயிலிருந்து உண்மையை வர வச்சிடலாம், உடனே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இன்னைக்கு வேணா நாளைக்கு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் கார்த்தி கிளம்பி ரெடியாக இருக்காங்க. எஸ்கியூஸ் மீ சார் அப்படின்னு சொல்லிட்டு கீதா கேட்டு உள்ள வராங்க. சார் அது மாதிரியே பண்ணிடலாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, தீபாவோட ட்ரெஸ்ஸிங் இருக்குது, அதை போட்டு நீங்கள் பின் கேட் வழி வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் நம்ம பண்ணுறதெல்லாம் நம்பி ஐஸ்வர்யா உண்மையை சொல்லுவாளா அப்படின்ற மாதிரி கேட்க, பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க சார், எப்படி அந்த ஐஸ்வர்யா வாயிலிருந்து உண்மையை நான் வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீதா சொல்லி பிளான் பண்ணுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.